இன்றைய ராசிபலன் ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பஞ்சாங்கத்திற்கு டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும் மேஷம் ராசி பலன் மேஷ ராசி அன்பர்களே திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள் வாழ்க்கைத் துணை வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி வந்து சேரும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும் சிவ வழிபாடு சிரமம் தவிர்க்கும் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மொழி உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் செலவுகள் ஏற்படக்கூடும் ரிஷபம் ராசி பலன் ரிஷப ராசி அன்பர்களே இன்று பல வகைகளிலும் அனுகூலமான நாள் சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு அரசாங்க காரியங்கள் சாதகமாக முடியும் வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும் வியாபாரத்தில் பணியாளர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் லாபம் வழக்கம் போல் இருக்கும் இன்று மகாவிஷ்ணுவை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும் மிருகுசிறிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் மிதுனம் ராசி பலன் மிதுன ராசி அன்பர்களே இன்று எதிர்பாராத பணவரவுக்கும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு சிலருக்கு உறவினர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் தேவை தந்தையுடன் அனுசரணையாக கொள் லவும் வாழ்க்கைத் துடையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும் வியாபாரத்தில் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டி வரும் இன்று கணபதியே வழிபட தடைகள் விலகும் மிருகசிறிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களிடம் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களை அனுசரித்து செல்வது அவசியம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் கடகம் ராசி பலன் கனக ராசி அன்பர்களே காரியங்கள் அனுகூலமாகும் புதிய முயற்சி எடுப்பதற்கு சாதகமான நாள் செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது நண்பர்களிடமிருந்து எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு தந்தையின் தேவையை நிறைவேற்றும் வகையில் சிறிது அலைச்சல் ஏற்படக்கூடும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும் கந்தக் கடவுளை வழிபடுவது நன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் பணவரவு உண்டாகும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு உண்டாகும் சிம்மம் ராசி பலன் சிம்ம ராசி அன்பர்களே செலவுகள் அதிகரிக்கும் நாள் கையிருப்பு கரைவதுடன் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும் உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சாதுரியமாகச் சமாளித்து விடுவீர்கள் சகோதரர்களால் ஆதாயம் உண்டு வியாபாரத்தில் பணியாளர்கள் உற்சாகமாக உழைத்து விற்பனையை அதிகரிப்பார்கள் சூரிய பகவானை வழிபடுவது நன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயின் தேவையை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சல் ஏற்படும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை விழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும் கன்னிராசி பலன் கன்னிராசி அன்பர்களே பல வகைகளிலும் அனுகூலமான நாளாக இருக்கும் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும் பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருப்பது மகிழ்ச்சி தரும் மகாவிஷ்ணுவை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்க்கவும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் உண்டாகும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருப்பது அவசியம் துலாம் ராசி பலன் ராசி அன்பர்களே எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் உங்கள் முயற்சிகளுக்கு உறவினர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள் பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் ஆனால் எதிரிகள் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவி கேட்டு வருவார்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் இன்று சுதர்சன வழிபாடு சுகம் தரும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர் மூலம் கிடைக்கும் செய்தி மகிழ்ச்சி தரும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் விருச்சிகம் ராசி பலன் விருச்சிக ராசி அன்பர்களே வீண் அலைச்சலை தவிர்க்கவும் மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது கவனமாக இருக்கவும் காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும் வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுகத் தொல்லைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது இன்று முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் அலைச்சலை கண்டிப்பாக தவிர்த்துவிடவும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் விவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் தனுசு ராசி பலன் தனுசு ராசி அன்பர்களே எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலையே காணப்படும் வாழ்க்கை துணை விழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் தேவையற்ற சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும் போராணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்க்கும் செய்தி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் செலுத்தவும் மகரம் ராசி பலன் மகர ராசி அன்பர்களே புதிய முயற்சி எதுவும் இன்றைக்கு வேண்டாம் அவ்வப்போது மனதில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் சிலருக்கு ஏற்படும் எதிர்பார்த்த பணம் கிடைப்பது தாமதமாகும் சிலருக்கு பணிச்சுமை அதிகரிக்கும் குடும்ப பெரியவரின் அறிவுரை பயனுள்ளதாக இருக்கும் வியாபாரம் எப்போதும் போல் நடைபெறும் இன்று ஆஞ்சநேயரை வழிபட அல்லல்கள் குறையும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவ்வப்போது மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் கும்பம் ராசி பலன் கும்பராசி அன்பர்களே பிற்பகலுக்கு மேல் காரியங்கள் அனுகூலமாக முடியும் தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் சிலருக்கு நண்பர்கள் மூலம் பணவரவு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள் சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள் வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நன்று அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் ஆதாயம் உண்டாகும் பூரத்தாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும் மீனம் ராசி மீன மீனராசி அன்பர்களே எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் பிள்ளைகள் வழியில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் அவர்களின் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்தவும் நண்பர்களால் சிற்றில சங்கடங்களை சமாளிக்க வேண்டி வரும் தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும் பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சியை தொடங்கலாம் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் விநாயகப் பெருமானை வழிபடுவது நலம் தரும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பணவரவுக்கும் எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு ஏற்படும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும்